மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் 41வது மாநில மாநாடு இதே தேதியிலே அடுத்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த அரங்கத்திலே பிரமாண்டமான முறையிலே இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக இன்று கால்கோள் விழா நிகழ்ச்சி பல்லாயிரக்கணக்கான வணிகர்கள் இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் ஒவ்வொரு கிளைச்சங்களாக சென்று வருகின்ற மாநாட்டில் லட்சோப லட்ச வணிகர்கள் பங்கேற்க வேண்டும் என்ற பணிதனை சீரிய முறையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டுக்கு பிறகு மத்திய அரசு ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு பெற்று அறிவிக்க இருக்கிறார்கள். ஆட்சியிலே ஆட்சி கட்டிலே யார் அமர்ந்தாலும் எங்களை அழைத்து பேசக்கூடிய வாய்ப்பை இந்த மாநாட்டில் எதிரொலிக்கும். பிரகடன தீர்மானமாக 5 முக்கிய தீர்மானங்களை இந்த மாநாட்டிலே அறிவிக்க இருக்கிறோம். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பை பொறுத்தவரையிலே சாமானிய வணிகர்கள் சிங்கிள் விண்டோ கடைகளை அகற்றக்கூடிய ஆபத்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், மும்பையைச் சேர்ந்த முதலாளிகள், கேரளாவை சேர்ந்த முதலாளிகள் எல்லாம் தமிழகத்திலிருந்து வணிகத்தை ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்துவதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து வணிகர்களை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் சிறப்பு சட்டம், பாதுகாப்பு சட்டமாக நிறைவேற்றக்கூடிய பிரகடன தீர்மானத்தை ஒன்றாக அதை அறிவிக்க இருக்கிறோம். இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் வருகின்ற வணிகர்களுக்கு அனைத்து ஏற்பாடுதனையும் இந்த மதுரை மண்டலத்தினுடைய தலைவர் செல்லமுத்து தலைமையிலே மதுரை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் சீரிய பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டுக்கு பிறகு தமிழ்நாடு வணிக சங்கத்துடைய பேரமைப்பினுடைய செயல்பாடுகளிலே திருப்புமுனை ஏற்படும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.